சமீபத்தில் வெளிவந்த படங்களில் மலையாள படங்கள் மக்களிடம் அமோக வரவேற்பை பெற்றிருக்கின்றன. அதுவும் சின்ன பட்ஜெட் படங்களும் பெரிய அளவில் கொண்டாடப்படும் அளவிற்கு வசூலில் லாபத்தை கொடுத்திருக்கின்றன. அந்த வகையில் மலையாள சினிமாவை புரட்டி போடும் அளவிற்கு prithivrajின் படங்கள் வசூல் அளவில் பட்டையை கிளப்பி இருக்கின்றன. இந்த படங்களை எல்லாம் எத்தனை தடவை பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டும் படமாகத்தான் அமைந்திருக்கின்றது. அப்படி சமீபத்தில் வெளிவந்த prithivrajின் படங்களில் ஒரு நாள் வசூல் மற்றும் மொத்த லாபம் எவ்வளவு பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஆடு ஜீவிதம் பிளெஸி இயக்கத்தில் prithivraj மற்றும் அமலா பால் நடிப்பில் தி கோட் லைஃப் ஆடு ஜீவிதம் இரண்டு மாதங்களுக்கு முன்பு வெளிவந்தது. இந்த படத்தில் prithivraj நடிப்பில் பட்டையை கிளப்பியிருப்பார். மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாகி முதல் நாளே ஐந்து தசம் எட்டு மூன்று கோடி லாபத்தை பெற்று இருக்கிறது. எண்பத்தி இரண்டு கோடியில் எடுக்கப்பட்ட இந்த படம் மொத்தமாக நூற்று ஐம்பத்தி எட்டு கோடி வசூலை அடைந்திருக்கின்றது. சலார் பிரசாத் நீல் இயக்கத்தில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் பிரபாஸ் மற்றும் prithivraj நடிப்பில் சலார் படம் வெளிவந்தது. இந்த படம் கிட்டத்தட்ட இருநூற்று எழுபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு முதல் நாள் வசூலாக நான்கு தசம் ஆறு ஐந்து கோடி லாபத்தை பெற்றது. அடுத்து மொத்தமாக எழுநூற்று ஐந்து கோடி முதல் எழுநூற்று பதினைந்து கோடி லாபத்தை பெற்றுள்ளது. குருவாயூர் ஆம்பல நடையில் விபின் தாஸ் இயக்கத்தில் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்தின் கதையானது திருமணத்தை சுற்றியுள்ள நிகழ்வுகளையும் வேடிக்கை மற்றும் சண்டைகளை மையப்படுத்தி படமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் வெளிவந்த முதல் நாளே மூன்று தசம் எட்டு பூஜ்ஜியம் கோடி வசூலை பெற்றுள்ளது. கடுவா ஷாஜி கைலாஷ் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு prithivraj நடிப்பில் கடுவா ஆக்ஷன் திரைப்படமாக வெளிவந்தது. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் முதல் நாள் வசூலாக மூன்று தசம் ஒன்று ஒன்று கோடி லாபத்தை பெற்று மொத்தமாக நாற்பத்தாறு தசம் ஐந்து கோடி வசூலை அடைந்திருக்கின்றது. ஜனகணமன டிஜோ ஜோஷ் ஆண்டனி இயக்கத்தில் இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஜனகணமன திரைப்படம் வெளிவந்தது. இந்த படம் ரசிகர்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் மொத்தமாக ஐம்பது தசம் எட்டு கோடி வசூலை அடைந்திருக்கின்றது. அமர் அக்பர் அந்தோணி நாதிர் ஷா இயக்கத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமர் அக்பர் அந்தோணி ஒரு நகைச்சுவை த்ரில்லர் படமாக வெளிவந்தது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய லாபத்தை கொடுத்துள்ளது. மொத்தமாக ஐம்பது கோடி வசூலை பெற்றுள்ளது. இப்படி prithivraj நடிப்பில் வெளிவந்த பல படங்களில் இந்த படங்கள் அதிக வசூலை கொடுத்து மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய படமாக பெயரெடுத்துள்ளன.